Inhale, exhale. Inhale, exhale. Relax. அவ்வளோதான். ஒரு டூ மினிட்ஸ் உட்காரணும்னா உட்காந்துக்கோங்க, படுக்கணும்னா படுத்துக்கோங்க. அடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ண மாதிரி இருந்தது. ஓகே, யார் யாருக்கு இங்கே நெக் இஷ்யூ இல்லை? நெக் இஷ்யூ இல்லை யாருக்கும்? கழுத்து வலி யாருக்காவது இருக்கா இங்கே? கழுத்து வலி
இல்லை.
இல்லை இல்லை. பிபி உங்களுக்கு வேற யாருக்காவது? ஓகே, உங்களை தவிர மற்றவங்க எல்லாருமே நெக்கை பாருங்க, இப்படியே தொடங்க. இப்போ பண்ணோம்ல அதே தான். தலையாட்டிக்கோமா, தலையை ரிலாக்ஸாக. நான் ஒரு டைம் பண்ணுறேன், அப்புறமா நீங்கள் பண்ணுங்க. வேகமாக பண்ணலாம், வேகமாக பண்ணலாம். பயப்பட மாட்டாங்க, நம்ம தலை தானே, எங்கே போகுது? Relax. Three, four, five, exhale. Relax. Awesome. One, two, three, four, five. Relax.
கால் நேரம்
வந்துக்கோங்க. நல்லா மூச்சு பயிற்சி பண்ணிடலாமா?
இல்லை, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க.
நான் எனது பாதங்களை பார்க்கிறேன்.
பால் படுக்கல, டாக்டர் படுக்கல.
நான் எனது பாதங்களை பார்க்கிறேன்.
சொல்லுங்க
நீங்க பார்க்கணும், ஜஸ்ட் என்கிட்ட சொல்ல வேணாம், நீங்க உங்க காலை பார்த்தா போதும்.
கண்ணை திறக்காம.
தமிழ மூடி உங்க காலை ஃபீல் பண்றீங்க. ஓகே, பாதங்களை நான் தளர்த்துகிறேன். எனது பாதங்களுக்கு தேவையான இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், காந்த சக்தி அனைத்தும் சீராக நடைபெறுகிறது.
இதோட சிரிக்க ஆரம்பிச்சுன்னு வச்சுங்களேன், இது ஒரு லாஃபிங் செஷன் கிடையாது, இது வந்து ஒரு ஃபேமிலி. தயவு செய்து யாரையும் கம்பேர் பண்ணாதீங்க, மற்றவங்களை வேடிக்கை பார்க்காதீங்க. நம்மளோட அவங்க செய்கிறாங்க ஒன்று நீ பிரசாத், அதாவது பி your self. தெய்வம் எல்லாமே உங்களுக்குள்ளவே செல்ஃப் டிசிப்ளின். இது எல்லாமே செய்யறதுக்கு பூர்வ ஜென்ம கர்மா வேணும் உங்களுக்கு. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, ஃபர்ஸ்ட் மோட்டிவேஷன், நீங்கள் ஹாப்பியாக இருங்க, உங்களை நீங்கள் லவ் பண்ணுங்க. நீங்கள் அன்பாக இருந்தாதான் உங்கள் ஃபேமிலியை அன்பாக பார்த்துக்க முடியும். உங்கள் ஃபேமிலியை அன்பாக பார்த்துக்கினாதான் உங்கள் தொழிலை அன்பாக பார்த்துக்க முடியும். இஃப் அதாவது உங்களுக்குள்ள நீங்கள் லவ் பண்ணலன்னா எங்கே போனாலும் ஒன்றும் செய்ய முடியாது.
இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு விரல் கடவுள் கொடுத்துருக்காரு. எதுக்காக கொடுத்துருக்காரு யாருக்கா தெரியுமா? ஏன்?
உழைக்கிறதுக்காகவும் சாப்பிட்றதுக்காகவும் கொடுத்துருக்காரு.
இப்போ நம்ம தமிழர் முறைப்படி நம்ம வணங்குறோம். வணங்கும் போது என்ன ஆகுது? ஐயா சொன்னால் கை தட்டும் போது ஒரு கை தட்டும்போது சவுண்டு வருமா? ஏன் வரல? அப்போ நமக்கு ஒரு இணைப்பு வேணும். இணைப்பு இருந்தால் அதோட பலம் எப்படி இருக்கும்? நூறு மடங்கு நூறு மடங்கு இருக்கும். அப்போ yoga வோட இணைப்பு வந்து உடல் மனம் எல்லாத்தையும் நம்முடைய உடலையும் மனதையும் இணைக்கிறது தான் யோகா பயிற்சி. அது நம்ம ஐயா சொன்னாங்க பிரம்ம முகூர்த்தம். அதை வந்து ரொம்ப மற்ற நேரத்தில் நம்ம பண்ண முடியாது. காலையில் நம்ம உடம்புக்காக ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கணும். இப்போ அஞ்சு பஞ்சபூதங்கள் தான் நம்மளுடைய கை விரல்கள். இதை வச்சு நமக்கு உடலில் நோய்கள் வரும். உலகத்தில் என்ன இருக்கு? அஞ்சு பஞ்சபூதம் என்னென்ன இருக்கு சொல்லுங்க யாராவது? முதல் நாள் தமிழருடைய முதல் மாதம் என்ன மாதம்? அதே மாதிரி நம்ம முத்திரை முத்திரை பயிற்சி நம்ம பயிற்சி பண்ணும்போது நமக்கு என்ன வேணும் ரிசல்ட்டு? நம்மளுடைய தொழிலுக்கு என்ன வேணும்? படிப்புக்கு என்ன வேணும்? பசங்க படிக்கிறாங்க, சரி செய்கிறது தான் இந்த யோகா பயிற்சியோட முக்கிய காரணம். இதோட பயிற்சியை பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையானதை மட்டும் பண்ணிக்கலாம். இது வந்து மற்ற பயிற்சி ஆசனம் பண்ணி முப்பது செகண்ட்லேருந்து மூணு நிமிஷம் வரை பண்ணலாம். ஆனால் இந்த முத்திரை பயிற்சி உங்களுக்கு தேவைன்னா எட்டு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் வேலை செய்ய ஆரம்பிக்கும். உள்ளே இருக்கும்போது நம்ம தீய சக்தி உள்ளே இருக்கு இல்லையா? நம்ம காதில் ஏதாவது கேட்டிருப்போம், கெட்ட வார்த்தைகள் இருக்குது, கெட்ட செய்தியை பார்த்துருப்போம், நமக்கு மொபைல் அவ்வளோ பார்த்துருப்போம். அதை வந்து நம்ம உடல்ல வந்து டிலீட் பண்ணுறதுக்கு வேறு வழியே கிடையாது. இந்த ஓம் பயிற்சி வந்து ரொம்ப முக்கியம். ரிலாக்ஸ் பண்ணுங்க. யோகாசனம் இல்லை. பிரீத் இன். ஓ ஓ அப்படியே கண்களை மூடிக்கிட்டு.
சகோதரிகளுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இன்றைக்கு சட்ட முன்னணியில் மாநில பிரிவு yoga பிரிவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் முனுசாமி அவர்களுடைய தலைமையில் இன்றைக்கு நம்முடைய அரங்கிலே இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய விஷயமாகும். இது நம்மல்ல, பொதுமக்களும் அனைவரும் பயன்பெற்று உள்ளத்தையும் உடலையும் உறுதியாக வைத்துக் கொள்வதற்கு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக இது அமைந்திருக்கிறது. இதற்கு பொறுப்பேற்று நம்மிடையே வந்து இந்த பயிற்சியை நமக்கு அளித்த அருமை yoga சகோதரிகள் திரு திலகா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று இப்பொழுது முத்திரை பயிற்சிகளை நமக்கு அளித்த நம்முடைய நிர்வாகி திரு பால சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று அருமை சகோதரி yoga பயிற்சி அளித்து இப்போது கடைசியாக நமக்கு எப்படி எப்படியெல்லாம் தொப்பையை குறைக்கணும் அப்படின்னு வழிமுறைகளை சொல்லிக் கொடுத்த அருமை சகோதரி ஜாக்லின் அவர்களுக்கும் திரு முரளி அவர்களுக்கும் yoga டீச்சரா yoga YouTuber நீங்கள் தானே அது Jayakar YouTuber அவர்களுக்கும் நம்முடைய மாநிலத்தினுடைய செய்தி தொடர்பாளர் அருமை சகோதரர் வேணுகோபால் அவர்களுக்கும் நம்முடைய இந்த அரங்கத்தினுடைய அருமை சகோதரர் ரமேஷ் அவர்களுக்கும் நம்முடைய விஜயபாபு அவர்களுக்கும் அருமை சகோதரர் மண்டல தலைவர் அருமை சகோதரர் நம்முடைய நேதாஜி சரவணன் அவர்களுக்கும் அருமை சகோதரர் சார்
Jayakar sir, Speak T V.
ஏழுமலை
ஆடிட்டர் ஏழுமலை ஏழுமலை ஆடிட்டர் ஏழுமலை அவர்களுக்கும் அருமை தம்பி பிரசாந்த் அவர்களுக்கும் பிரசாந்தா பிரதீப் பிரசாந்த் தானே பார்த்திபன் அவர்களுக்கும் உங்க தம்பி கமல் அவர்களுக்கும் உங்க பேர் கமல் சார் உங்க பேர் முரளி, அவர் பேர் முரளி சொல்லிட்டார்.
ஏழுமலை
இன்னும் எத்தனையோ சகோதரர்லாம் வந்திருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய இந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய மனைவி சந்தியா அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அத்துணை சகோதரர்களும் வந்து பயிற்சியில் கலந்து கொண்டு சென்ற அனைத்து சகோதரர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இவர்களை பாராட்டும் பொழுது அனைவரும் கரகோஷம் எழுப்பி சொல்லிட்டு பண்ணாருங்களா, கை கிளாப் பண்ணோம்னா நமக்கு சந்தோஷம் கிடைக்கும். அந்த கிளாப்பை நீங்கள் பண்ணி உங்களுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கணும், அவங்களுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கணும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தவர்களை நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அவர்களுக்கு மாநில தலைவர்கள் சாலை அணிவிக்கிறார்கள்.
yoga மாஸ்டர் அவர்களுக்கு மாநில தலைவர் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார்கள். அடுத்ததாக திரு பால மாநில தலைவர் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார்கள். மிஸ் ஜாக்லின் அவர்களுக்கு மாநில தலைவர் சால்வை அணிவிக்கிறார்கள். நடத்தி கொண்ட திரு வேணுகோபால் அவர்களுக்கு அகில இந்திய மற்றும் தகவல் மற்றும் சங்கம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.